நடிகர் லிவிங்ஸ்டன் அவங்களுடைய ஒரு இன்டர்வியூ ஒன்று இன்னைக்கு சோஷியல் மீடியாவில் பயங்கர பரபரப்பாக போயிட்டு இருக்கு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவர் ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அவர்கிட்ட இந்த கேள்வியை கேட்குறாங்க, உங்களுக்கு வந்து இப்போ இந்த திரைத்துறையில் மறக்க முடியாத ஒரு தருணம் அப்படின்னா எதை சொல்வீங்க அப்படின்னா, நான் சொல்லணும்னா ரஜினி சார் ஒரு விஷயம் செஞ்சாருங்க, அதை என்னால் வாழ்க்கை முழுவதும் மறக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணுறாரு. என்னென்னா, அவங்களுடைய மனைவிக்கு வந்து உடல்நிலை பாதிக்கப்பட்டுடுது, ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாங்க. கிட்டத்தட்ட ஒரு நிறைய லட்சங்களில் எக்ஸ்பென்சஸ் ஆகுது அப்படிங்கிற ஒரு தகவல்லாம் வருது. இப்போ வந்து லிவிங்ஸ்டன் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய நடிப்பில் வெளியாகிய லால் சலாம் படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ வந்து யார்ட்டையோ அந்த யூனிட்டில் பேசியிருக்காரு. இந்த தகவல் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு செல்லுதுங்க. இத்தனைக்கும் என்ன டாக்டர்ஸ் எல்லாமே என்னன்னா இன்னும் ஒரு மாசத்துல அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல். இந்த தகவலை வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து தெரிஞ்சுக்கிறாரு. கூப்பிடுறாரு லிவிங்ஸ்டன், இப்போ லிவிங்ஸ்டன் வாங்க, என்ன ஏதோ என்ன நடந்துகிட்டு இருக்கு, பண பிரச்சனை ஏதாவது இருக்கா அப்படின்ன உடனே இல்லை அப்படிங்கிற மாதிரி தயங்கியிருக்காரு. எவ்வளோ ஆகுது பில்லு அப்படின்னு சொல்லிட்டு 15 லட்சத்தை உடனே எடுத்து கொடுத்துருக்காருங்க. உடனே இவர் என்னடா இது கொஞ்சம் தர்ம சங்கடப்படுறாரு. வச்சுங்க, ஆமாம் பிரதர் மாதிரி அப்படின்னு அந்த வார்த்தையை பாருங்க, பிரதர் மாதிரி வச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த 15 லட்சம் எடுத்துன்னு வந்து அவங்க மனைவியை மீட்கிறாரு. இப்போ அவங்க நல்ல ஆரோக்கியமாக இருக்காங்க. அதற்கு பிறகு எங்கள் குடும்பத்தின் ஒரு கடவுள் மாதிரிங்க அவரு. அவங்க பசங்க சொன்னாங்களாம், நம்ம அம்மா உயிரை மீட்டு கொடுத்தவர், இதில் பூஜை அறையில் வைக்கணும், படத்தை வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கங்க. என்ன மாதிரியான நிகழ்வு. அதுலேயே லிவிங்ஸ்டன் இன்னொரு வார்த்தையும் சொல்கிறாரு. நாங்கள் அவர் ஆஃபீஸ்க்கு அதுக்கு போயிருந்தாங்க பணம் வாங்குறதுக்கு, நிறைய பேருக்கு இது மாதிரி கொடுத்துட்டு இருக்காங்களாம். பைபிளில் ஒரு வாசகம் வரும், ஒரு கை கொடுக்கறது இன்னொரு கை தெரியக்கூடாது அப்படின்னு. அதை அவர் அவர் செய்கிறாருங்க. அவர் எவ்வளவோ உதவிகள் செய்கிறாரு, ஆனால் யார்கிட்டயும் அவர் அதெல்லாம் வெளிப்படுத்திக்கிறதே இல்லை அப்படின்னு சொன்னார். பார்த்தீங்களா, இதுதான் உண்மை. இதுதான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். அவர் உண்மைங்க. ஆனால் இந்த அமீர்லாம் பாருங்க, சூப்பர் ஸ்டாரை எப்படியெல்லாம் பேசலாம், ஆனால் பண்ண விஷயங்கள் பாருங்க இன்னைக்கு வெளில வந்துட்டு இருக்கு. அதுதான் போலியானவர்களை நம்பாதீங்க நண்பர்களே, உண்மையானவங்களை நீங்கள் வந்து கொண்டாடணும். ரஜினிகாந்த் அவர்கள் என்ன மாதிரியான ஒரு மனிதர், யாருக்கும் அவர் தீங்கு நினைக்க மாட்டார். ஆனால் அவர் வந்து டீக்ரேட் பண்ணி 2-3 நாளைக்கு முன்னாடி அந்த அம்பானி ஃபங்க்ஷனுக்கு போன வயிற்றுச்ச, ஏன்னா தமிழ்நாட்டிலேருந்தே இவர் மட்டும்தான் அழைப்பு வந்திருக்கு, இவர் தான் போயிருக்காரு. வயிறு எரிஞ்சு இவனுங்க பொங்குறத சில பேர் உண்மை நம்புறாங்க. பண்ணாதீங்க, அதுமாரி நம்பாதீங்க. நல்லவர் சாமிக்கு நிகராக பார்க்குறாரு பாருங்க லிவிங்ஸ்டன். அப்போ எவ்வளவு பேருக்கு இவர் உதவி செஞ்சுட்டு இருப்பார். அதே லிவிங்ஸ்டன் அந்த பேட்டில் இன்னொரு விஷயம் சொல்றாரு, ஒரு ஹாஸ்பிட்டல் கட்ட போகிறதாக நான் யூடியூப்ல பார்த்தேன், அவ்வளோ நல்ல விஷயங்க அப்படிங்கிறாங்கங்க. எல்லாருமே அவர் பாராட்டுங்க.